இப்போ நம்ம பார்க்க போகிற topic diploma in instrumentation control engineering பற்றி பார்க்க போகிறோம். பிஃபோர் that இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங்னா என்ன அப்படின்னு காமனாக பார்த்துருவோம். பேசிக்காக எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரிங்க, மெஷினரிஸ் தான் அங்கே இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மெஷினை டிசைன் பண்ணுறது, அந்த மெஷினை ஒரு ஃபேக்ட்ரியில் கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ண மிஷின்ல இருந்து வேரியஸ் பேராமீட்டர்ஸ் டேட்டாஸை மெஷர் பண்ணுறது, தென் ஓவராலாக எல்லா மிஷினையும் இன்டகிரேட் பண்ணி மானிட்டரிங் அண்ட் கண்ட்ரோல் பண்ணுறது, இது எல்லாமே யாரோட ரோலாக இருக்க போகுது அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரோட ரோலாக தான் இருக்க போகுது. So such a important role in all type of industries தான் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன். ஏன் எல்லாரும் இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன், எல்லா இண்டஸ்ட்ரியும் ஏன் இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அல்லது ஆட்டோமேஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு இண்டஸ்ட்ரியுமே வந்து அவங்களோட ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறது அவங்களோட பிரைமரி ரோல். ஸோ வித் அவங்க அது கூடவே அந்த மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், டைம், எனர்ஜி, மேன் பவர், இது எல்லாத்தையுமே குறைவாக யூஸ் பண்ணி அதிகமான அவுட்புட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் அவங்களோட அல்டிமேட் எய்மாக இருக்கும். இந்த எய்மை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய இன்ஜினியர்ஸ் தான் இந்த instrumentation engineers. So such a wonderful opportunities இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச் தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது. ஸோ ஜென்ரலாக இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கோர்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு வகையாக நம்ம படிக்க முடியும். ஃபர்ஸ்ட் திங் பிஇல இதை எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க, four years course. B Tech instrumentation இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க, ஸோ அதுவும் ஒரு four years course. Diploma in instrumentation control engineering சொல்லுவாங்க, இது ஜென்ரலாக டூ இயர்ஸ் கோர்ஸுங்க. தென் ஃபைனலாக பிஎஸ்சி இன்ஸ்ட்ருமெண்டேஷன், இது ஒரு த்ரீ இயர்ஸ் கோர்ஸ். ஸோ இதில் இண்டஸ்ட்ரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பிஇ, பிடெக் அண்ட் டிப்ளமோ தான் வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. Because இது எல்லாமே வந்து டெக்னிக்கல் ஸ்டடீஸ், இவங்க எல்லாமே அதிகமான ப்ராக்டிகல்ஸ், அதிகமாக டெக்னிக்கல் நாலேஜோட வர்றதுனால ஸோ இண்டஸ்ட்ரீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இவங்களுக்கு அதிகமான ப்ரையாரிட்டிஸ் கொடுத்து எடுத்துட்டு வர்றாங்க. ஸோ இப்போ இந்த நம்ம வீடியோவில் வந்து பர்டிகுலராக டிப்ளமோ பற்றி மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பேசிக்காக இந்த டிப்ளமோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங்கில் யார் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஜாயின் பண்ணலாம். டென்த்துலேருந்து வர்றப்ப அவங்க மூணு வருஷம் படிக்கிற மாதிரி வரும். ப்ளஸ் டூலேருந்து வர்றப்ப அவங்க ரெண்டு வருஷம் படித்தா போதும். ப்ளஸ் டூவில் வந்து கம்பல்சரி அவங்க வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி அல்லது மேக்ஸ் இந்த இந்த மூணுல ஏதோ ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருந்தா கூட அவங்க இந்த டிப்ளமோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஜாயின் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ஆகுறாங்க. ஸோ இங்கே உள்ள இவங்க என்ன மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் படிக்க போகிறாங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் எலக்ட்ரிக்கல் இருக்கும், ஒரு தேர்ட்டி பர்சன்ட் எலக்ட்ரானிக்ஸ் இருக்கும், ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருக்கும். ஸோ இந்த மூணு சப்ஜெக்ட், மூணு ஃபீல்டோட காம்பினேஷன் தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் இதில் பிஎல்சி, ஸ்கேடா, லேப்யூ, மேட்லாப் இந்த மாதிரியான சாஃப்ட்வேர் சிலபஸ்லேயே படிக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச் டிப்ளமோ கோர்ஸ் என்ன அப்படின்னா இந்த ஐஎன்சின்னு சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் மட்டும்தான்.
சரி, இதில் ஏன் நம்ம இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் எடுத்து படிக்கணும், இதில் இருக்கிற ஃபியூச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு கொஞ்சம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் திங், இது மொத்தமாகவே தமிழ்நாடு அளவில் more than four fifty polytechnics இருக்குங்க. அதில் ஒன்லி சிக்ஸ்டி பதினாறு பாலிடெக்னிக் காலேஜஸ் மட்டும்தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அண்ட் எய்டடில் ஒரு ஒன்பது காலேஜும் பிரைவேட் சைடு ஒரு செவன் பாலிடெக்னிக்கும் இருக்கு. இது ஒரு மேஜர் அட்வான்டேஜ். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்பேர் டு எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேஷன் ஓரியன்டான சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால தியரி எக்ஸாம்ஸில் ஈஸியாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். அதனால உங்களுடைய பர்சன்டேஜ் லெவல் வந்து டிப்ளமோ பர்சன்டேஜ் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. மூணாவது அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வாய்ப்பு மூணு டைரெக்ஷன் கிடைக்கும். அதாவது எலக்ட்ரிக்கல் ஃபீல்டுக்கு வரக்கூடிய கம்பெனிஸ்க்கும் போகலாம், எலக்ட்ரானிக்ஸ்க்கு வரக்கூடிய கம்பெனிஸ்க்கும் போகலாம், அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கும் ஸ்பெசிஃபிக்காக சில கம்பெனிஸ் பிக்கு, எஸ்ஆர் ஸ்டீல் இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய கம்பெனிஸ்க்கும் இவங்க போகலாம். Other than that all production இண்டஸ்ட்ரீஸ்க்கும் இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ பிளேஸ்மெண்ட் சைடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான, இப்பவும் சரி ஃபியூச்சர்லையும் சரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு டிப்ளமோ கோர்ஸ்னு சொல்லலாம். நாலாவது பாயிண்ட், இங்கே மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில், அதுவும் இன்னும் சொல்ல பர்டிகுலராக சொல்ல போனால் அரேபியன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச்சு இந்த ஐஎன்சி சொல்லலாம். ஏன்னா அங்கே வந்து ஆயில் அண்ட் ரிஃபைனரிஸ் தான் அவங்களோட மேஜர் ப்ராஜெக்ட். ஸோ அது எல்லாத்துலேயுமே இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியர்ஸ் தான் வந்து முக்கியமான ஒரு இடத்த ப்ளே பண்ணுறாங்க. Then finally ரொம்ப இவங்க இந்த பாயிண்ட் யாருக்காக அப்படின்னாங்க, ஆவரேஜ் மார்க் எடுக்கிறவங்க. இப்போ நான் டென்த்தில் வந்து நல்ல மார்க் எடுக்கல, ஒரு ஆவரேஜ் மார்க் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ப்ளஸ் டூவில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் எடுத்திருக்கேன், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பிஇ போகிறப்ப நீங்கள் நல்ல காலேஜஸ் கிடைக்காது. அப்படி இல்லைன்னா ஏகப்பட்ட டொனேஷன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, ப்ளஸ் டூவோ டென்த்துலேயோ நீங்கள் மார்க் குறைஞ்சிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் டிப்ளமோ இந்த கோர்ஸை சூஸ் பண்ணி படித்து இதில் டெஃபினட்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மார்க் நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் எடுக்கிற கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா நல்ல டிப்ளமோவுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்களால் ஒரு நைன்டி பர்சன்ட்ங்கிறது சாதாரணமாக கொண்டு வர முடியும். அப்படி வர்றப்ப உங்களுக்கு டாப் லெவல் இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயே ஃப்ரீ சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த பாயிண்ட் பிஇ போகிறவங்களுக்கு இந்த டிப்ளமோ கோர்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த டிப்ளமோ இன்ஸ்ட்ருமெண்டேஷனுடைய ஸ்கோப் என்னென்னவெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி க்ரோர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள், அதுக்கான இன்ஸ்டாலேஷன், கமிஷனிங் இந்த மாதிரியான வேரியஸ் ஃபீல்டில் வந்து அவங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இவங்களோட ஜாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் செக்டர்ல எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குதோ அதே அளவு கவர்மெண்ட் சைடும் இவங்களுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, ப்ரைவேட் செக்டார்ல வந்து இவங்களோட ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக எங்கே இருக்கும் அப்படின்னா கண்ட்ரோலிங். ஒரு மிஷினை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல இவங்க முக்கியமான, ஏன்னா ஒரு மிஷின் யாரு வேணாலும் ஆப்ரேட் பண்ணிடலாம், பட் அதை கண்ட்ரோல் பண்றது, மானிட்டர் பண்றது, டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இவங்களோட ரோலா இருக்குது. தென் இவங்களுக்கு மேஜரா யாரு வந்து அதிகமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்ல பேக்கேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா petroleum and natural gas industries பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு எப்பவுமே ஜாப் ஆஃபர் அவங்களுக்கு வந்து நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு வந்து நல்ல பேக்கேஜ், ஏன்னா டிமாண்ட் இருக்கிறதுனால பேக்கேஜும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஆல் அதர் இண்டஸ்ட்ரி, அது பின்னாடி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், மற்ற இண்டஸ்ட்ரீஸும் இவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சர்வே என்ன சொல்லுது அப்படின்னாங்க, இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரோடைய தேவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து வருஷத்துல more than forty percent increase ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா எந்த இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு வர்றாங்கன்னா ஆட்டோமேட் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ ஆட்டோமேட் பண்ணக்கூடிய எல்லா இடத்துலையுமே இம்பார்ட்டன்ட் ரோல் யார் ப்ளே பண்ண போறாங்க அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியர் தான் ப்ளே பண்ண போறாங்க. ஸோ அந்த இடத்துல இவங்களோட தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருதுன்னே சொல்லலாம்.